بسم الله الرحمن الرحيم.
அத்தியாயம் 113. அல்-ஃபலக். மொத்த வசனங்கள் 5. அல்-ஃபலக் காலை பொழுது. இந்த அத்தியாயத்தின் முதல் வசனத்தில் அல்-ஃபலக் என்ற சொல் இடம்பெற்றிருப்பதால் இந்த அத்தியாயத்திற்கு இந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் பெயரால். அதிகாலையின் இறைவனிடம் அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்தும் பரவும் இருளின் தீங்கை விட்டும் முடிச்சுகளில் ஊதுபவற்றின் தீங்கை விட்டும் பொறாமை கொள்ளும்போது பொறாமைக்காரனின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறுவீராக. இது மக்காவில் அருளப்பட்டது. அல் முஅவ்விதத்தைன் விஷயத்தில் இப்னு மசூத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் நிலைப்பாடு. இமாம் அஹ்மத் அவர்கள் சிர்ரு பின் ஹுபைஷ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக பதிவு செய்துள்ளார்கள். உபை பின் காப் ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு மசூத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய முஸ்ஹஃபில், அதாவது குரான் பிரதியில் முஅவ்விதத்தைனை பதிவு செய்யவில்லை என்று கூறினார்கள். அதற்கு உபை ரதியல்லாஹு அன்ஹு, நிச்சயமாக அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் தெரிவித்ததை நான் சாட்சி கூறுகிறேன். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள், குல் அஊது பி ரப்பில் ஃபலக் என்றார். அதாவது கூறுவீராக, அதிகாலையின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று. அவ்வாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள், குல் அஊது பி ரப்பின் நாஸ் என்றார். அதாவது கூறுவீராக, மனிதர்களின் இறைவனின், அதாவது அல்லாவிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று. அவ்வாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதையே நாமும் கூறுகிறோம். அஹ்மத் 5.129. சூரா அல் ஃபலக் மற்றும் அன்னாஸ் ஆகியவற்றின் சிறப்புகள். இமாம் முஸ்லிம் அவர்கள் தனது சஹீஹில் உக்பா பின் ஆமிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக பதிவு செய்துள்ளார்கள். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலம் தர ஆயாத்தின் உன்சிலத் ஹாதிஹில் லைலத லம் யுர மிஸ்லுஹுன்ன கத்து. அதாவது, இன்றிரவு எனக்கு அருளப்பட்ட வசனங்களை நீங்கள் பார்க்கவில்லையா? இது போன்ற வசனங்கள் இதற்கு முன் காணப்பட்டதில்லை.
அவை குல் அஊது பிரப்பில் ஃபலக், அதாவது கூறுவீராக, அதிகாலையின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் 113.1 மற்றும் குல் அஊது பிரப்பின் நாஸ், அதாவது கூறுவீராக, மனிதர்களின் இறைவனின், அதாவது அல்லாவிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று 114.1. முஸ்லிம் 1.558. இந்த ஹதீஸை அஹ்மத், திர்மிதி மற்றும் நசாயி ஆகியோர் பதிவு செய்துள்ளார்கள். திர்மிதி அவர்கள் இது ஹசன் சஹீஹ் என்று கூறினார்கள். அஹ்மத் 4.144, துஹ்ஃபத்துல் அஹ்வதி 9.303 மற்றும் அன்-நசாயி 8.254. மற்றொரு அறிவிப்பு. இமாம் அஹ்மத் அவர்கள் உக்பா பின் ஆமிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக பதிவு செய்துள்ளார்கள். அவர் கூறினார், நான் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த வழிகளில் ஒன்றில் வழிநடத்திச் சென்று கொண்டிருந்த போது அவர்கள் கூறினார்கள், ஓ உக்பா, நீங்கள் சவாரி செய்யவில்லையா? இது ஒரு கீழ்ப்படியாத செயலாக கருதப்படலாம் என்று நான் பயந்தேன். எனவே அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே இறங்கினார்கள். நான் சிறிது நேரம் சவாரி செய்தேன். பிறகு அவர்கள் சவாரி செய்தார்கள். பிறகு அவர்கள் கூறினார்கள், ஓ உக்பா, ஓ உக்பா, உங்களுக்கு மக்கள் ஓதும் சூறாக்களிலேயே மிகச் சிறந்த இரண்டு சூறாக்களை நான் உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா? நான் நிச்சயமாக அல்லாவின் தூதரே என்றேன். எனவே அவர்கள் எனக்கு ஓத கற்றுத் தந்தார்கள். குல் அஊது பிரப்பில் ஃபலக், அதாவது கூறுவீராக, அதிகாலையின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் 113.1 மற்றும் குல் அஊது பிரப்பின் நாஸ், அதாவது கூறுவீராக, மனிதர்களின் இறைவனின், அதாவது அல்லாவிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று. எனவே தொழுகைக்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு தலைமை தாங்க முன்னே சென்று அவற்றை தொழுகையில் ஓதினார்கள். பிறகு அவர்கள் என்னை கடந்து சென்று கூறினார்கள், ஓ உஹைப், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உஹைப் என்பதன் பொருள் சிறிய உக்பா. நீங்கள் தூங்கச் செல்லும் போதும் எழுந்திருக்கும் போதும் இந்த இரண்டு சூறாக்களையும் ஓதுங்கள். அஹ்மத் 4.144. இந்த ஹதீஸை நசாயி மற்றும் அபு தாவூத் ஆகியோர் பதிவு செய்துள்ளார்கள். அபு தாவூத் 2.152 மற்றும் அன்-நசாயி 8.252, 253. மற்றொரு அறிவிப்பு. இன்னன் நாச லம் யதாவது பி மிஸ்லி ஹாதைனி, அதாவது நிச்சயமாக மக்கள் இந்த இரண்டை போன்ற எதனாலும் பாதுகாப்பு தேடுவதில்லை.
குல் அஊது பிரப்பில் ஃபலக், அதாவது கூறுவீராக, அதிகாலையின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். 113.1. மற்றும் குல் அஊது பிரப்பின் நாஸ், அதாவது கூறுவீராக, மனிதர்களின் இறைவனின், அதாவது அல்லாவிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று. அல் குனா அத்தூலாபி 1.06. மற்றொரு அறிவிப்பு நசாயி உக்பா பின் ஆமிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக பதிவு செய்துள்ளார்கள். நான் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நடந்து கொண்டிருந்தபோது அவர்கள் கூறினார்கள், ஓ உக்பா, கூறுங்கள். நான் பதிலளித்தேன், நான் என்ன கூற வேண்டும்? எனவே அவர்கள் அமைதியிருந்தார்கள், எனக்கு பதிலளிக்கவில்லை. பிறகு அவர்கள் கூறினார்கள், கூறுங்கள். நான் பதிலளித்தேன், நான் என்ன கூற வேண்டும் அல்லாவின் தூதரே? அவர்கள் கூறினார்கள், குல் அஊது பிரப்பில் ஃபலக், அதாவது கூறுவீராக, அதிகாலையின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மேலும் அவர்கள் கூறினார்கள், குல் அஊது பிரப்பின் நாஸ், அதாவது கூறுவீராக, மனிதர்களின் இறைவனின், அதாவது அல்லாவிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று. எனவே அவர்கள் கூறியதையே நாமும் கூறுகிறோம். எனவே அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மா சால சாயிலுன் பிமிஸ்லிஹா வலஸ்தஆத முஸ்தஈதுன் பிமிஸ்லிஹா, அதாவது இவற்றை போன்ற எதனாலும் எந்த நபரும் கெஞ்சுவதில்லை, இவற்றை போன்ற எதனாலும் எந்த நபரும் பாதுகாப்பு தேடுவதில்லை. அந்நசாயி 8.253. இன்னொரு அறிவிப்பு நசாயி இப்னு ஆபிஸ் அல் ஜுஹனி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக பதிவு செய்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் கூறினார்கள், யா இப்னு ஆபிஸ், உங்களுக்கு பாதுகாப்பு தேடுபவர்கள் பாதுகாப்புக்காக பயன்படுத்தும் மிகச் சிறந்த விஷயத்தை நான் உங்களுக்கு வழிகாட்டட்டுமா அல்லது அறிவிக்கட்டுமா? அவர் பதிலளித்தார், நிச்சயமாக அல்லாவின் தூதரே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல் அஊது பிரப்பில் ஃபலக், அதாவது கூறுவீராக, அதிகாலையின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மற்றும் குல் அஊது பிரப்பின் நாஸ், அவர் பதிலளித்தார், நிச்சயமாக அல்லாவின் தூதரே. அதாவது கூறுவீராக, மனிதர்களின் இறைவனின், அதாவது அல்லாவிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று. இந்த இரண்டு சூறாக்களும், அதாவது மிகச் சிறந்த பாதுகாப்பு. அந்நசாயி 8.251. இமாம் மாலிக் அவர்கள் ஆயிஷா அதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக பதிவு செய்துள்ளார்கள்.
அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டபோது அவர்கள் தம்மீது முஅவ்விதத்தைனை ஓதி தம்மீது ஊதிக்கொள்வார். பிறகு அவர்களின் வலி அதிகமானால் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாம் முஅவ்விதத்தைனை அவர்கள் மீது ஓதி அவர்களின் கையால் அவர்கள் மீதே தடவி விடுவேன் என்றும் அந்த சூறாக்களின் பரக்கத்தை நாடி அவ்வாறு செய்வேன் என்றும் கூறினார்கள். முவத்தா 2.942. இந்த ஹதீஸை புகாரி, அபூதாவூத், நசாயி மற்றும் இப்னு மாஜா ஆகியோர் பதிவு செய்துள்ளார்கள். ஃபத்ஹுல் பாரி 8.679, முஸ்லிம் 4.1723, அபூதாவூத் 4.202, அன் நசாயி அல் குப்ரா 4.867, 368 மற்றும் இப்னு மாஜா 2.1166. அபு சயீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்கள் மற்றும் மனிதர்களின் தீய கண்களிலிருந்து பாதுகாப்பு தேடி வந்தார். ஆனால் முஅவ்விதத்தைன் அருளப்பட்டபோது அவர்கள் அவற்றை பாதுகாப்புக்காக பயன்படுத்தினார். அவற்றை அன்றி மற்ற எல்லாவற்றையும் விட்டுவிட்டார். இதை திர்மிதி, நசாயி மற்றும் இப்னு மாஜா ஆகியோர் பதிவு செய்துள்ளார்கள். திர்மிதி அவர்கள் இது ஹசன் சஹீஹ் என்று கூறினார்கள். துஹ்ஃபத்துல் அஹ்வதி 9.218, நசாயி 8.271 மற்றும் இப்னு மாஜா 2.1161.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பேரால். இப்னு அபி ஹாத்தம் அவர்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக பதிவு செய்துள்ளார்கள். அல் ஃபலக் என்பது காலை பொழுது. அல் அவுஃபி அவர்கள் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவித்தார்கள். அல் ஃபலக் என்பது காலை பொழுது. இதே கருத்து Mujahid, Saeed ibn Jubair, Abdullah ibn Muhammad ibn Aqil, al Hasan, Qatada, Muhammad bin Ka'b al Qurazi மற்றும் இப்னு ஜைத் ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோரிடமிருந்தும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாலிக் அவர்களும் ஜைத் பின் அஸ்லம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து இதே போன்ற ஒரு கூற்றை அறிவித்துள்ளார்கள். அல் குரதி, இப்னு ஜைத் மற்றும் இப்னு ஜரீர் ரதியல்லாஹு அன்ஹு ஆகிய அனைவரும் கூறினார்கள். இது அல்லாஹுவின் கூற்றைப் போன்றது. ஃபாலிகுல் இஸ்பாஹ்.
அவன் அதிகாலையை பிளப்பவன். அல்லாஹ் கூறினான், மின் ஷர்ரி மா ஹலக், அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்து. இதன் பொருள் படைக்கப்பட்ட அனைத்து பொருட்களின் தீங்கிலிருந்து என்பதாகும். தாபித் அல் புனானி மற்றும் அல் ஹசன் அல் பசரி ரதியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரும் கூறினார்கள், நரகம், இப்லீஸ் மற்றும் அவனது சந்ததியினர் அவன் அல்லாஹ் படைத்தவற்றில் உள்ளவை. பின் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப், மேலும் இருள் பரவும்போது ஏற்படும் காசிக்கின் தீங்கிலிருந்தும். முஜாஹித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், காசிக் என்பது இரவு, மேலும் இதா வகப் என்பது சூரியன் மறைவதை குறிக்கிறது. இதை புகாரி அவர்கள் முஜாஹித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து குறிப்பிட்டுள்ளார்கள். ஃபத்ஹுல் பாரி 8, 613. இப்னு அபி நஜீஹ் அவர்களும் அவரிடமிருந்து இதே போன்ற ஒரு அறிவிப்பை அறிவித்துள்ளார்கள். இதே கருத்தை Ibn Abbas, Muhammad bin Ka'b al Qurazi, Ad-Dahhak, Khuzaif, al Hasan மற்றும் கதாதா ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோரும் கூறியுள்ளனர். அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அது அதன் இருளுடன் முன்னேறும் இரவு. அஸ்ஸுஹ்னி அவர்கள் கூறினார்கள், வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப், மேலும் இருள் பரவும்போது ஏற்படும் காசிகின் தீங்கிலிருந்தும். இதன் பொருள் சூரியன் மறையும்போது என்பதாகும். அபூ அல் முஹஸ்ஸிம் அவர்கள் அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு வாயிலாக அறிவித்தார்கள், வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப், மேலும் இருள் பரவும்போது ஏற்படும் காசிகின் தீங்கிலிருந்தும். இதன் பொருள் நட்சத்திரம் என்பதாகும். இப்னு ஜைத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அரபிகள் கூறுவார்கள், அல் காசிக் என்பது பிளேயடீஸ் என்று அழைக்கப்படும் வான்பொருளின் நிலையின் சரிவு. அது சரியும் பொழுதெல்லாம் நோயாளிகள் மற்றும் பிளேக்கால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் மற்றும் அது உயரும் பொழுது அவர்களின் எண்ணிக்கை குறையும். இப்னு ஜரீர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், மற்றவர்கள் அது சந்திரன் என்று கூறினார்கள். இந்த நிலையை, அதாவது அது சந்திரன் என்று பொருள்படும் நிலையை கொண்ட மக்களுக்கு ஆதரவாக இமாம் அஹ்மத் அவர்கள் அல் ஹாரித் பின் அபி சலாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக பதிவு செய்துள்ள ஒரு அறிவிப்பாகும். அவர் கூறினார், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கையை பிடித்து சந்திரன் உதித்தபோது அதை காட்டிக் கூறினார், தஅவ்வதி பில்லாஹி மின் ஷர்ரி ஹாதல் காசிகி இதா வகப். இந்த காசிக் இருளாகும்போது அதன் தீங்கிலிருந்து அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேடுங்கள்.
அஹ்மத் 6:61. இந்த ஹதீத்தை திர்மிதி மற்றும் நசாயி அவர்கள் தங்கள் சுனன்களில் உள்ள தஃப்சீர் புத்தகங்களில் பதிவு செய்துள்ளார்கள். அல்லாஹ் கூறினான், வமின் ஷர்லின் நஃப்பாசாத்தி ஃபில் உகத். மேலும் முடிச்சுகளில் ஊதுபவர்களின் தீங்கிலிருந்தும். முஜாஹித், இக்ரிமா, அல் ஹசன், கதாதா மற்றும் அத்தஹாக் ரதியல்லாஹு அன்ஹு ஆகிய அனைவரும் கூறினார்கள். இதன் பொருள் சூனியக்காரிகள் என்பதாகும். முஜாஹித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அவர்கள் தங்கள் மந்திரங்களை செய்யும்போது மற்றும் முடிச்சுகளில் ஊதும்போது. மற்றொரு ஹதீத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, ஓ முஹம்மத், நீங்கள் ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டீர்களா என்று கேட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், நஅம், ஆம். எனவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் பெயரால் நான் உங்கள் மீது பிரார்த்தனை, அதாவது ருக்கியா ஓதுகிறேன். உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் ஒவ்வொரு நோயிலிருந்தும், ஒவ்வொரு பொறாமைக்காரனின் தீங்கிலிருந்தும், தீய கண்ணிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ் உங்களை குணப்படுத்துவானாக. முஸ்லிம் எண் 2186. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதைப் பற்றிய விவாதம். புகாரி தனது சஹீஹின் மருத்துவ புத்தகத்தில் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாயிலாக பதிவு செய்துள்ளார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது. எந்த அளவிற்கு என்றால், அவர்கள் தங்கள் மனைவியருடன் தாம்பத்திய உறவு கொண்டதாக நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுடன் தாம்பத்திய உறவு கொண்டிருக்கவில்லை. சுஃபியான் அவர்கள் கூறினார்கள், சூனியம் இந்த நிலையை அடையும்போது அதுவே சூனியத்தின் மிக மோசமான வடிவமாகும். பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓ ஆயிஷா, நான் கேட்ட விஷயத்தைப் பற்றி அல்லாஹ் எனக்கு பதிலளித்து விட்டான் என்பது உங்களுக்கு தெரியுமா? இரண்டு மனிதர்கள் என்னிடம் வந்தார்கள். அவர்களில் ஒருவர் என் தலைக்கு அருகிலும் மற்றவர் என் கால்களுக்கு அருகிலும் அமர்ந்தார்கள். என் தலைக்கு அருகில் அமர்ந்திருந்தவர் மற்றவரிடம், இந்த மனிதருக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டார். மற்றவர், அவருக்கு சூனியம் செய்யப்பட்டுள்ளது என்று பதிலளித்தார். முதலாவதாக இருந்தவர், அவருக்கு யார் சூனியம் வைத்தார் என்று கேட்டார். மற்றவர், லபீத் பின் அஸ்அம், அவர் பனு ஜுரைக்கு கோத்திரத்தை சேர்ந்தவர், யூதர்களின் கூட்டாளி மற்றும் ஒரு நயவஞ்சகன் என்று பதிலளித்தார். முதலாவதாக இருந்தவர், எதன் கொண்டு, அதாவது அவர் சூனியம் வைத்தார் என்று கேட்டார். மற்றவர், ஒரு சீப்பு மற்றும் சீப்பிலிருந்து வந்த முடியைக் கொண்டு என்று பதிலளித்தார்.
முதலாவதாக இருந்தவர், அந்த சீப்பு எங்கே இருக்கிறது என்று கேட்டார். மற்றவர், தர்வான் என்ற கிணற்றில் உள்ள ஒரு பாறைக்கு அடியில் ஒரு ஆண் பேரிச்சை மரத்தின் உலர்ந்த பட்டையில் என்று பதிலளித்தார். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அவர்கள் அந்த முடி கொண்ட அந்த சீப்பை அகற்ற அந்த கிணற்றிற்குச் சென்றனர். பிறகு அவர்கள் கூறினார்கள், இதுதான் நான் பார்த்த கிணறு. அதன் தண்ணீர் மருதாணி ஊற வைக்கப்பட்டது போலவும் அதன் பேரிச்சை மரங்கள் ஷைத்தான்களின் தலைகள் போலவும் இருந்தன. எனவே அவர்கள் அதை கிணற்றிலிருந்து அகற்றினார்கள். பிறகு நான் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டேன், நீங்கள் இதை பகிரங்கப்படுத்த மாட்டீர்களா? அவர்கள் பதிலளித்தார்கள், அல்லாஹ் என்னை குணப்படுத்திவிட்டான். மக்களில் யாரிடமும் தீமையின் செய்தியை பரப்புவதை நான் வெறுக்கிறேன். ஃபத்ஹுல் பாரி 10, 243.